நண்பர்களே, வங்கி தொடர்பாளர்கள் அனைவருக்கும் ஓர் முக்கிய அறிவிப்பு. நேற்று இரவு முதல் ஆர்பிஐ நிபந்தனையின் பேரில் இதர வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஏஇபிஎஸ் பரிவர்த்தனை சேவையை நிறுத்த திட்டமிட்டுள்ளது. ஏஇபிஎஸ் பரிவர்த்தனை தேவைப்படும் வாடிக்கையாளர்கள் ஏஇபிஎஸ் சேவையை மீண்டும் தொடங்க அவர்களின் வங்கி கிளையில் வங்கி கணக்கை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வங்கிக்கு செல்லும்போது வாடிக்கையாளர்கள் தேவைப்படும் பட்சத்தில் வங்கி புத்தகம், ஆதார் அட்டை மற்றும் ஆதார் இணைக்கப்பட்ட கைபேசி எண் கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனுடைய முழு விளக்கம் என்னென்னு சொன்னால், நம்ம வந்து சில பேர் என்ன பண்ணுவோம்னா, கடைகளில் போயிட்டு கம்ப்யூட்டர் சென்டர் இது மாதிரி ஆதாரில் ரேகை வச்சு நம்ம பணம் எடுப்போம். அது வந்து இனி எடுக்க முடியாது. சில பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதிக அளவில் அது மாதிரி செயல்படுவதால் உங்களுக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம சொன்ன மாதிரி மேலே சொன்ன மாதிரி வங்கி புத்தகம், ஆதார் நம்பர் இணைக்கப்பட்டதை என்ன செய்யுங்க, மீண்டும் பேங்க்கில் போயிட்டு வெரிஃபை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.